Hello guys, welcome to Jeron vlogs. நம்ம இன்றைக்கி புதுசாக ஒரு வீடியோவில் வந்திருக்கோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காளிகேசத்தை தாங்க நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அடிக்கக்கூடிய வெயிலுக்கு வந்து காளிகேசத்தில் குளியலை போட்டால் அப்படி செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பசங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. சரி, இன்றைக்கி நம்ம வந்து காளிகேசம் தான் போய் அப்படி என்ஜாய் பண்ணுறதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காளிகேசம் பக்கத்தில் ரீச் ஆகிட்டோம். பக்கத்தில் மீன்ஸ் இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போகணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ செக் போஸ்ட்டில் நிற்கிறோம். இப்போ வந்து செக் போஸ்ட், இந்த செக் போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. லோக்கல் பீப்புள் மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து லோக்கலில் நம்ம உள்ளே போயிருக்கலாம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே எவ்வளோ ரூபா டிக்கெட் வாங்குறாங்க என்னங்கிறத எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக நான் போயிட்டு க்யூவில் நின்று டிக்கெட் வாங்குறதுக்காக நின்றுட்டு இருந்தேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்திங்களா, கீரிப்பாறை தாண்டி உள்ளே வந்தோம்னா போலீஸ் ஸ்டேஷன் தாண்டினோடனே இந்த செக் போஸ்ட் இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எந்த பாட்டில்ஸ் ஐட்டம்ஸ் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. எல்லாம் செக் பண்ணி தான் உள்ளே விடுவாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. பைக்குக்கு வந்து முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. காருக்கு வந்து ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே சேர்ந்து உள்ளே போக ஆரம்பித்தோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போக போக வந்து பார்த்திங்கன்னா சீனரியெல்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ரப்பர் மரமாக தான் இருக்கும். அது புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நமக்கு பார்த்து பார்த்து பழகுனால அது வந்து பெருசாக தெரியாது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே சேர்ந்து உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே அப்படி போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரப்பர் மரத்துக்கெல்லாம் வந்து தொப்பி வச்சு விட்ருந்தாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்திங்களா, நல்லா கலர் கலராக தொப்பி வச்சுட்ருக்காங்க. இது எதுக்கு வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரியும் எதுக்கு வச்சுருக்காங்கன்னு. அப்படி உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் கேளுங்க, நான் எதுக்கு வச்சுருக்காங்கன்னு நான் உங்களுக்கு கமெண்டில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே போனோன்னா கீரிப்பாறை லாஸ்ட் எண்டு, இதுக்கு மேலே வந்து பஸ்ஸு உள்ளே போகாது. அந்த ஜங்ஷன் இதான் வந்து பார்த்திங்கன்னா கீரிப்பாறை ஜங்ஷன். இதுலேருந்து நம்ம வந்து லெஃப்ட் சைட்லேயே போகிற மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைட்லேயே உள்ளே போகும்போது சும்மா இருக்குது பார்த்திங்களா, இது பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து செக் போஸ்ட் இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே யாரையுமே விட மாட்டாங்க. இதில் இந்த நான் ஷெட்டு போட்டிருக்காங்களா, இது பக்கம் வரைக்கும் தான் நம்ம வர முடியும். அதுக்கப்புறம் உள்ளே விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வேறு மாற்று வழியில் தான் உள்ளே போவோம் நாங்கள்லாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அப்படியே வந்து உள்ளே போகும்போது உள்ளே ஒரு சூப்பரான ஒரு சீனரி இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். இதில் எடுத்த ஃபோட்டோ வந்து நான் இன்ஸ்டாவில் வந்து போஸ்ட் போட்டிருக்கேன், அப்படி மறக்காமல் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நிறைய பேர் மீன்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்திங்களா. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து சீனரி அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு பசங்க கூட சேர்ந்து சும்மா போனதுக்கு அப்படின்னு ஜம் ஜம்னு அஞ்சாறு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் சரி உள்ளே காளிகேசத்தில் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பசங்களெல்லாம் பேசிட்டு எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்ப ஆரம்பித்தோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் காளிகேசம் வந்திருந்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா?
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலத்துலேருந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். உள்ளே வந்து கொஞ்சம் அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும். அந்த ஏரியா நம்ம உள்ளே கொஞ்சம் தூரம் தள்ளி போனோன்னே பார்த்திங்கன்னா ஒரு இடத்த வந்து ரீச் ஆகும். ஒரு பாலம் மாதிரி ஒரு இடத்துல இருக்கும், ஒரு கிராசிங் இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்திங்களா. அந்த சைட்லலாம் பார்க்குறதுக்கு ஃபுல்லாக வந்து கூழாங்கல்லாக இருக்கும். பார்க்க பார்க்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நல்ல ரெயின் டைம்லலாம் வந்திங்கன்னா இந்த இந்த இடத்துல வண்டியே உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி போகும். இப்போ வந்து தண்ணி இல்லாதனால தான் ஃப்ரீயாக இருக்குது உள்ள. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்திங்களா. ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியில் வந்து ரொம்ப அரிச்சு போயிருக்கும். பார்த்தாலே தெரியும் பார்த்துருக்கீங்களா. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து காளிகேசம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், பண்ணாதவங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக ஒன் டைம் அதை வந்து காளிகேசத்தை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டிக்கெட் போட்டுட்டாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னாடி சம்டைம்ஸ் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து ரெயின் டைம் மட்டும் அலோவ் பண்ண மாட்டாங்க. மற்ற டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக உங்களுக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்து பார்க்கலாம். உள்ளே போனதுக்கப்புறம் இன்னொரு ஜங்ஷன் ரீச் ஆகும் பார்த்திங்களா. இதில் வந்து மேலே வந்து போகிறதுக்கு ஒரு எஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு வழி. ஆனால் வந்து மேலே விட மாட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி நேராக வர ஆரம்பித்தோம். உள்ளே போகும்போது கொஞ்சம் தூரம்லாம் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மூங்கில்லாம் நிறைஞ்சு ஒரு மாதிரி வேவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போயிட்டே இருந்தோம். உள்ளே வந்து ரீச் ஆகிட்டோம். உள்ளே வந்து ரீச் ஆனோம்னா பார்த்தா தெரியும் எவ்வளோ டூரிஸ்ட் உள்ளே நிற்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, எத்தனை பஸ் வந்து நிற்கிது பார்த்தீங்களா. ஏன்னா வந்து டிக்கெட்டு போட்டனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய டூரிஸ்ட் வர ஆரம்பிச்சிட்டாங்க இந்த பிளேஸுக்கு. நீங்களும் ஒன் டைம் அதை வந்து கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உள்ள பார்த்திங்கன்னா நிறைய வேன்லாம் நிற்கிது பார்த்தீங்களா. சரி உள்ளே எனக்கு செம்ம க்ரௌடாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே வந்து போக நிறைய பேர் போவோம். நாங்கள் போக போக நிறைய பேர் வந்துகிட்டே இருந்தாங்க. பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா, ஏகப்பட்ட கார். ஏன்னா வந்து அத்தம் வரைக்கும் வந்துடலாம். இந்த ஸ்பாட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இடத்த வந்து ரீச் ஆயிடலாம் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பசங்கள்லாம் சேர்ந்து அப்படி உள்ளே நடந்து போக ஆரம்பித்தோம். உள்ளே நடந்து போகும்போதே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் பார்த்திங்களா. அதில் வந்து எழுதியெல்லாம் போட்டிருந்தாங்க, ஆழம் நிறைந்த பகுதி யாரும் கவனமாக குளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கயிறில் ஒரு கயிறு குறுக்க ஒரு கயிறு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த கயிறில் எழுதி போட்டிருந்தாங்க. சரி நம்ம கொஞ்சம் நேரம் மேலே போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பசங்கள்லாம் சேர்ந்து அப்படியே மேலே போக ஆரம்பித்தோம்.
சும்மா கரடு முரடாக தான் இருக்குது. அப்படியே நடந்து போகிறோம் பசங்கள்லாம் சேர்ந்து. காளிகேசம் இதுக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தடவை காளிகேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம், ஆள் நிறைய இருந்துச்சு. பொங்கல் ஹாலிடேனால வந்து ஏகப்பட்ட கூட்டமாக இருந்துச்சு.
இப்போ ஒரு சீனரி ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆபத்தான இடம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா. அங்கே ஒரு ஃபாரஸ்ட் கார்டு நிற்கிறாங்க பார்த்தீங்களா. டூரிஸ்ட் யாருமே மேலே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வந்து ஒரு கிணறு மாதிரி ஒரு இடம் இருக்கும். நிறைய பேர் வந்து இறந்தெல்லாம் போவாங்கன்னு சொல்லி நியூஸ்லலாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா மேலே அலோவ் பண்ணல. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் மேலே வந்ததுக்கு சரி மேலே நின்றுட்டு ஃப்ரெஷ்ஷாக அப்படி ஒரு குளியலை போட்டு அப்படி கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படி நின்றோம். நிறைய பசங்கள்லாம் மேலெல்லாம் வர ஆரம்பிச்சாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. மேலே வந்து ரெண்டு ஃபாரஸ்ட் வந்து ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்க. ஏன்னா வந்து டூரிஸ்ட் யாராவது மேலே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் உட்காந்துருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பசங்கள்லாம் சேர்ந்து அப்படி குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படி வெயிட் பண்ணி
எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குது. நம்ம பசங்க குளிக்க இறங்கி ரெடியாக போயிட்டு இருக்கானுங்க. பார்த்தா தெரியுமா இங்க பாருங்க.
ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து அப்படியே உள்ளே இறங்கி குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கி போக ஆரம்பித்தேன். உள்ளே தண்ணியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, அப்படி கிறிஸ்டல் கிளியராக இருக்குது பார்த்தீங்களா. கீழே கிடக்க கல் வரைக்கும் அப்படி கிளியராக தெரியுது. சரி அப்படி இந்த தண்ணியில் ஒரு குளியலை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் குளிக்க ஆரம்பித்தேன். செம்ம குளிர், ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு அப்படியே ஒரு அஞ்சாறு முங்கை போட்டு எழும்பிட்டேன். எழும்புனதுக்கப்புறம் தான் அப்படி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. சரி அப்படின்னு நானும் அப்படி நல்லா குளியலை போட்டேன். குளிச்சுட்டு அப்படியே நாங்களும் அப்படியே கஸ் பசங்கள்லாம் பேசிட்டு சரி கீழே போய் ஒரு குளியலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே கிளம்பி வர ஆரம்பித்தோம். உள்ளே வரக்கூடிய வழியெல்லாம் வந்து பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்தாலே தெரியும். ஒரு ஃபேமிலியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீழே தண்ணினா கொஞ்சம் ஒரு ஆழமான ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல சரி நல்ல ஒரு நீட்டாக அப்படி நின்று ஒரு முங்கு குளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இறங்கி பார்த்திங்கன்னா நானும் ஒரு குளியலை போட்டேன். குளியலை போட்டுட்டு அப்படியே உடம்பெல்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பயங்கர குளிர் தண்ணி, வெயிலுக்கு அந்த தண்ணிக்கும் குளிருக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு அப்படி நல்லா நீட்டாக சோப்பெல்லாம் போட்டு அப்படி ஜம்மு ஜம்முன்னு, நம்ம எப்படியும் விளக்க போகிறது கிடையாது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் இருந்தாலும் சோப்பெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு குளிக்கலாம், இன்னொரு குளியலை போட்டு அப்படி போகலான்னு சொல்லிட்டு நானும் அப்படி சோப்பெல்லாம் தேய்ச்சிட்டு இருந்தேன். நீங்களும் இதுக்கு முன்னாடி வந்து காளிகேசத்தில் எப்படியெல்லாம் குளிச்சு என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா சோப்பெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் திரும்பவும் போய் ஒரு குளியலை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நீட்டாக அப்படி இறங்கி ஒரு நீச்சலை போட்ட மாதிரி அப்படி ஜம்முன்னு குளிக்க ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உண்மையாக சொல்ல போனால் காளிகேசம் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. ஏன்னா வந்து இந்த தடவை வந்து நிறைய கூட்டம் இருக்கும். நாங்கள் முன்னாடியெல்லாம் வரக்கூடிய டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரௌடெல்லாம் இருக்காது, ஆளே இருக்காது. ஒன்று ரெண்டு பேர் யாராவது தான் இருப்பாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் சேர்ந்து நாங்களும் ஒரு வழியாக அப்படியே குளிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
ஒரு வழியாக எல்லாருமே ஜம் ஜம்முன்னு குளிச்சுட்டு எல்லாம் ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கோம். பார்த்தாலே தெரியும் பாருங்க, ஜம்முன்னு இருக்கா. சரியான குளிர் தண்ணி, சரியான சில்லுன்னு இருக்கு. அப்படி செம்ம என்ஜாய்மெண்ட். ஜம்முன்னு குளிச்சாச்சு. குளிச்சுட்டு அப்படியே இனி கிளம்ப வேண்டியதான்.
அப்படியே நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கீழே வந்து நிறைய ஃபேமிலியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. மீனெல்லாம் பிடிச்சிட்டு அப்படி விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டுக்கு ஃபேமிலியாக வரதுக்கு உங்களுக்கு ஒரு ஹாலிடேயில் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒன் டைமாவது வாங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்துட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா காளிகேசத்தோட மெயின் ஸ்பாட்டே இதுதான். இதில் தான் குளிப்பாங்க, யார் வந்தாலும் இங்கே தான் குளிப்பாங்க. மேலே வந்து நான் உங்களுக்கு தெரியறதுக்காக மேலே போய் நாங்கள் குளிக்க போயிருந்தோம். இந்த ஸ்பாட்டில் தான் எல்லாருமே குளிப்பாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஸ்பாட் அந்த அந்த பசங்கள்லாம் மேலே ஏறி இருந்து குதிக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டேஞ்சரான இடம். நின்னா கூட நிலைக்காது. ஏன்னா வந்து ரொம்ப ஆழம் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல மட்டும் நீங்கள் வந்தால் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால தான் அதில் நான் என்ட்ரன்ஸில் வரும்போதே உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து கயிறு கட்டியிருக்க ஆழமான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடம் தான். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீச்சல் தெரியாமல் யாரும் போகாதீங்க. ஏன்னா வந்து நிலைக்காது, நின்னாலே நிலைக்காது. நானே அதில் போய் நின்று பார்த்தீங்களா நான் தத்தளிச்சு அப்படியே நீச்சல் அடித்து எப்படி வந்துட்டேன். எனக்கு நீச்சல் தெரியும் ஓரளவு. பட் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னால் நீச்சல் அடிக்க முடியாது. ஆனால் அந்த இடத்துல வந்து ரொம்ப நிலைக்கவே செய்யாது. நிலைக்காது மீன்ஸ் நம்ம கால் ஊன்னாலும் நம்மளால் இது பண்ண முடியாது, ஸ்டேபிள் பண்ண முடியாது. அதனால அந்த இடத்துல வரும்போது மட்டும் நீங்கள் வந்து கவனமாக குளிங்க. சரி, இப்போ க்ரௌடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, எவ்வளோ க்ரௌடாக இருக்குது பார்த்தீங்களா, செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நல்லா ஜம்மு ஜம்முன்னு எல்லாருமே வந்து ஒரு குளியலை போட்டோம். குளியலை போட்டோம், பசங்கள்லாம் நிறைய பேர் அங்கே வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா. நாங்கள் வந்ததுக்கு வந்து இந்த ஸ்பாட் வந்து எங்களுக்கு வந்து செம்ம ஒர்த்தாக இருந்துச்சு. நீங்களும் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு. இன்னொரு ஹைலைட்டான விஷயத்தை நான் உங்களுக்கு இனி தான் காட்ட போகிறேன். அங்கேருந்து முடிச்சு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்மி கேம்ப் மாதிரி ஒன்று மேலே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே வந்து ஃபே நீங்கள் வந்து கேர்ள்ஸ் லேடிஸ் எல்லாம் வரக்கூடிய நேரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வேறு சூப்பராக ஒரு ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் அவைலபிள் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஃபாரஸ்ட்டில் நம்ம டிக்கெட் எடுத்து உள்ளே வரனால வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து இப்போ வந்து புதுசாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து ட்ரெஸ் மாற்றுறது ரெஸ்ட் ரூம் வரையும் உள்ளே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைமாவது வந்து விசிட் பண்ணுங்கள். சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படி ஒரு லைக்கை தட்டி விடுங்க. Thank you so much.